மீன்காரம்மா, என்ன மீன் கொண்டு வந்துக்கிறீங்க?
சீலா, சங்கரா, நகரை, பாறை, நண்டு, எறா, நெத்திலி.
இவ்வளோ மீன் சொல்லிக்கிறீங்க, ஒன்று கூட ஞாபகத்தில் இல்லை. சீலா, நண்டு, எறா, பாறை.
நண்டு, நெத்திலி.
நண்டா? நெத்திலி மீன் ஒரு அரை கிலோ கொடுங்க. நெத்திலி எவ்வளோ?
130 அரை கிலோ.
சின்னதாக இருக்கா, பெருசாக இருக்கா? கட்டி
நல்ல மீடியம் சைஸில்.
மீடியமாக இருக்குதா? சரி, ஓகே. ஒரு அரை கிலோ. முன்ன எடுத்துன்னு வந்தீங்களா அந்த சீலா வந்து நல்லா இருந்தது டேஸ்ட்டு.
அந்த சீலை தான் இது.
அது இல்லை, அந்த கோடு கோடாக இருக்கும் பார்த்தியா?
அதுதான் இது.
அது இல்லை, இது இல்லை, இது வந்து பிளைனாக இருக்குது.
இல்லை. ஆ ஆ.
அது நடுவில் கோடு வந்துச்சுண்ணா நல்லா இருந்தது அந்த மீன்.
ம்.
புதுசாக டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
இந்தாங்க.
இந்த
கொண்டா.
பொடியாக தான் இருக்குது.
மீடியம் சைஸில் இதைத்தானே கேட்குறாங்க.
சரி, ஹேய் சுமார். அப்புறம் வறுக்கிற மாதிரி என்ன மீன் இருக்குது?
சீலா தான் இருக்குது.
ஷீலா தான் மீன் இருக்கா?
ம்.
காணாங்கத்தான் எவ்வளோ?
காணாங்கத்தான் இருக்குது.
இது எவ்வளோ?
350 ரூபா கிலோ.
350 ரூபாவா?
ம்.
வேறு என்ன வாங்குறது? நண்டு வேண்டாம்,
சங்கரா இருக்குது, ஏறா இருக்குது.
சீலாவும் வேணாம்.
சீலா கரும்பு கணாட்டா இருக்குது சீலா.
கரும்பாக தான் இருக்கும். ஏய், என் காலை பிடிச்சி கடிச்சிட போகிறீங்க சண்டை போட்டுக்கிட்டு. சீலா எவ்வளோ?
சீலா 500.
சூப்பரு. நண்டு
நண்டு 400, அரை கிலோ 200.
எத்தனை நிற்கும் அரை கிலோ?
மூணு நிற்கும்.
சரி, என்ன வாங்குறதுனே தெரில.
சங்கரா, நகரை.
சரி, சங்கராலாம் வேணாம். சரி, எறா போடுங்க. எறா கொஞ்சம் பெருசாக இருக்கா?
சூப்பராக இருக்குது ஏறா,
காட்டு.
பெரிய ஏறா.
சரி, எறா போடுங்க ஒரு அரை கிலோ போதும்னு நினைக்கிறேன். திடீர்னு டல் ஆயிடுச்சு.
என்னது?
ஏதோ செல்லில்
பார்த்துக்கங்க ஏறா.
என்ன எறா இவ்வளோ வெள்ளையாக இருக்குது?
வெள்ளை ஏறா. வெள்ளை, வெள்ளையாத்தானே இருக்கணும் ஏறா.
வெள்ளை எறாவா இது? இதை கலர் கலராக பார்த்துட்டு இவ்வளோ வெள்ளையாக இருக்குதே அப்படின்னு பார்க்குறேன்.
ம். நல்லா வெள்ளையா.
நல்லா புது எறா தானே?
ஆமாம்.
எறா மட்டும் ஆஞ்சு கொடுத்துறேன். நெத்திலி நீங்கள் ஆஞ்சுக்கிறீங்களா?
சரி, ஆஞ்சு கொடுங்க. ஏன், என்னாச்சு? கொஞ்சம் ஆஞ்சி தான் கொடுக்குறது.
நெத்திலி ஆஞ்சா லேட் ஆகும்க்கா. பொடி நெத்திலியாக இருக்கா?
சரி சரி, நானே ஆஞ்சிக்கிறேன். எறாவை மட்டும் கிள்ளி கொடுத்துருங்க. மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
330 ரூபா.
300. இந்த வவால் மீன்லாம் விலை அதிகமாக.
ஆமாம்.
அதெல்லாம் கொண்டு வரவே மாட்டேங்கிறீங்க.
புதன்கிழமை எடுத்துகிட்டு வரேன்க்கா.
அது என்ன ரேட் அது அங்கே மார்க்கெட்டில்?
அங்கேயும் 700, 800 போகுது.
ஐயோ, ஒரு 500 ரூபா அப்படின்னா கூட பரவாயில்ல.
அதைத்தான் சொல்கிறேன். 500 ரூவா, 600 ரூவாண்டா கூட அரை கிலோ 300 ரூவாண்டு கூட வாங்கிடுவாங்க. ஆனால் 700, 800ங்கையில் வாங்க மாட்டாங்கல்லக்கா.
சரி, ஓகே.
ம்.